Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, சீக்கிரத்தில் உனக்கு அதிசயம் நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காத்திருக்கிற காரியத்தில் ஒரு அதிசயத்தை ஆண்டவர் தர போகிறார். அந்த காத்திருப்பு வெகு காலமாக நீங்கள் காத்துட்டு இருக்கலாம், நம்பிக்கையோடு காத்துட்டு இருக்கலாம். ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் எப்படியாவது நான் எதிர்பார்க்கிற காரியத்தில் ஒரு அதிசயத்தை செய்வார் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு நீங்கள் காத்துட்டு இருக்கிற அந்த காரியத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரத்தில் உங்களுக்கு அதிசயத்தை செய்ய போகிறார். துவண்டு போய் இருக்கிற என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்காதா, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதா அப்படின்னு சொல்லி வெகு காலமாக காத்திருக்கிற உங்களை பார்த்து தாங்க ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் காத்திருக்கிற காரியத்தில் வெகு சீக்கிரமாக அந்த அதிசயத்தை செய்வேன்னு சொல்கிறாரு. வாழ்க்கையில் அற்புதத்தின் தேவன் உங்கள் கூட இருக்கிறதுனால அவங்க வாழ்க்கையில் தடைப்பட்டிருக்கிற காரியத்தில் நீங்கள் எதிர்பார்த்த காரியத்தில் ஒரு அதிசயத்தை செய்வார். இப்போ நம்ம சங்கீதம் 86வது அதிகாரம் 10வது வசனத்தை எடுத்து நம்ம வாசிக்கும்போது, தேவரீர் மகத்துவ உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாயிருக்கிறீர், நீர் ஒருவரே தேவன். பாருங்க, தேவன் மகத்துவம் உள்ளவர், அதிசயங்களை செய்கிறவராக இருக்கிறாரு. அவர் மட்டுமே எனது தேவனா இருக்கிறாரு. இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் செய்யணும், அற்புதங்கள் நடக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது கண்டிப்பாக அவர் அந்த காரியத்தில் ஒரு அதிசயத்தை செய்ய வல்லவராக இருக்கிறாரு. அவர் மகத்துவமுள்ள தேவனாக இருக்கிறாரு. இவருடைய அதிசயங்கள் எண்ணிலடங்காதவைகள். நிறைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆண்டவர் நிறைய பேர் வாழ்க்கையில் செய்துட்டு வந்தார், இப்போமா செய்துட்டு வாராரு. அப்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை செய்யணும்னா அவரால் முடியுங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள வேணும். காற்றை அடக்கின தேவன், அதட்டின தேவன், செங்கடலை ரெண்ட பிளந்த தேவன் உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை செய்கிறாரு. அப்போது அவருடைய முதல் அதிசயம் கானாவூர் கல்யாணம் வீட்டில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றின தேவன். அதிலிருந்து தொடங்கி அவர் பல அற்புதங்களை செய்தார். இப்போ உங்கள் வாழ்க்கையில் துவண்டு போய் இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் வேலை நிமித்தமாக வேலையில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் கடன் நிமித்தமாக கவலையோட கண்ணீர் வடிக்கிற உங்கள் வாழ்க்கையிலையும், அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கர்ப்பத்தின் கனிக்காக ஏங்கி கொண்டு பல பேர் பேசுகிற பொல்லாத வார்த்தைகளை கேட்டு மனம் குமுறி அழுது கண்ணீர் வடித்து இந்த கவலையை வெளியே யாற்றுமே சொல்ல முடியாமல் தனக்குள்ளே புலம்பி தீர்க்கிற உங்கள் வாழ்க்கையிலையும், அதே போல் திருமண காரியத்தில் திருமண தடை நிமித்தமாக திருமண காரியங்கள், அதாவது மன என்கிற ஒரு காரியம் நடக்காம மன உளைச்சலுக்கு ஆளாகி பல பேர் ஒரு மாதிரி ஏளனமாக பேசுகிற வார்த்தைகளை கேட்டு தலை குனிஞ்சு போயிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலேயும், அதே போல் பிள்ளைகள் நிமித்தமாக பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம், ஏன்னா பிள்ளைங்க கரெக்டான வழியில் போகாத நிமித்தம் பல பேருடைய பொல்லாத வார்த்தைகளை கேட்டு அதில் கண்ணீர் வடிக்கிற உங்கள் வாழ்க்கையிலேயும், அதே போல் மதுபானத்துக்கு அடிமையாக இருக்கிற கணவனை பார்த்து அனுதினமும் கவலையோட கண்ணீரோட வாழ்ந்து கொண்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையிலேயும் சமாதானம், குடும்பத்தில் ஒரு சமாதானம் இல்லாமல் அது எப்பண்டா எனக்கு வாழ்க்கையில் ஒரு சமாதானம் வரும், சந்தோஷம் வரும், நான் இன்னும் எத்தனை வருடங்கள் நான் இப்படி வாழ்வது என்று கண்ணீரோடு வாழ்கிற உங்கள் வாழ்க்கையிலேயும் கோர்ட்டு கேஸு அப்படின்னு சொல்லி அலைஞ்சு போய் அதில் ஒரு தீர்வு எதுவுமே வராத பட்சத்தில் இன்னும் எத்தனை வருஷம் நான் இப்படி வாழ்வது அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிற உங்கள் வாழ்க்கையிலேயும், எனக்கு ஒரு சொந்த வீடு கிடைக்காதா, எனக்கு இதிலிருந்து ஆண்டவர் ஒரு நல்ல வீடை தரமாட்டாரா அப்படின்னு சொல்லி வீட்டுக்காக கண்ணீர் வடிக்கிற உங்கள் வாழ்க்கையிலேயும் ஆண்டவர் அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறாரு. அவர் அதி சீக்கிரத்தில் உங்கள் விசுவாசத்தின் அடிப்படையில் அந்த அற்புதத்தை செய்வார். அவர் அதிசயத்தின் தேவனாய் இருக்கிறாரு. இப்போ பைபிளில் ஒரு நிகழ்வுகளை நம்ம பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு இடமா ஊழியம் செய்துட்டு சீசரோட என்ன பண்ணுறாருன்னா வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஓரத்தில் ஒரு கண் பார்வையற்ற மனிதன், அவர் வந்து அப்படி பார்வை இல்லாமல் அப்படியே உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ கண் பார்வை இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம் இருக்கும்னு நமக்கே தெரியும். அந்த கண் பார்வை இல்லாத மனிதன் தன்னுடைய வேலையை ஒழுங்காக செய்ய முடியாது. பிறருடைய உதவியின்றி தன்னுடைய வேலை செய்வது கடினம். ப்ராக்டிக்ஸ் எடுத்து சிலவங்க பண்ணுவாங்க, ஆனாலும் புது இடங்களுக்கு போகும்போது கொஞ்சம் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அப்போது இப்படி அப்போ கண் பார்வை இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய வேலைகளை ஒழுங்காக செய்ய முடியாத அளவு அவன் மனதளவில் காயப்பட்டுட்டு இருப்பாங்க.
ரெண்டாவது என்னென்னா, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு யாருமே இல்லாத பட்சத்தில் சாலை ஓரங்கள்ல இருந்து என்ன தெரியுமாங்க, தர்மம் கேட்பாங்க. ஒவ்வொருத்தர்ட்டியாக பிச்சை கேட்குறது வழக்கமாக இருந்தது. அதே போல தான் ஒரு கண் பார்வையற்ற மனிதன் ஓரத்தில் இயேசு ஜீசஸ் வந்து நடந்து, ஜீசஸும் சீசரும் நடந்து போக வழியில், சீடர்களும் நடந்து போகிற வழியில் சைடில் ஒரு கரையோரத்தில் கண் பார்வை இழந்த மனிதன் ஒரு மனிதன் இருக்கிறாரு. அப்போ ஆண்டவர்கிட்ட இந்த ஆண்டவர் அதை பார்க்குறாரு. பார்த்து கூடால போன சீசர்களும் அதை பார்க்குறாங்க. பார்த்த உடனே அப்போ ஆண்டவர்கிட்ட சீடர் ஒருத்தன் கேட்குறான். என்ன கேட்குறான்னா, இவன் கண் பார்வை இல்லாமல் இருக்கிறதுக்கு இவன் செய்த பாவமோ இல்லைன்னா இவர்கள் முன்னோர்கள் செய்த பாவமோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாருங்க, ஒருத்தங்க ஒரு பாவம் செய்தாங்கன்னா அதுக்குள்ள பிரதிபலன், அதாவது அவங்க பாவம் செய்தாங்கன்னா அதுக்குள்ள தண்டனை வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அதனால்தான் அவங்க கேட்குற வார்த்தை என்னென்னா, இவன் செய்த பாவத்தின் நிமித்தமாக இப்படி ஆனானா, இல்லைன்னா அவர்கள் முன்னோர்கள் செய்த பாவத்தின் நிமித்தமாக இப்படி ஆனானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, இவன் செய்த பாவம் அல்ல, முன்னோர்கள் செய்த பாவம் அல்ல, என்னது, ஆண்டவருடைய மகிமை அங்கே விளங்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி இருக்கிறான்னு சொல்லி அந்த கண் பார்வையற்ற மனிதனுக்கு ஒரு சேற்றை உருவாக்குறாரு ஆண்டவர். உருவாக்கி அந்த சேற்றுனால அவருடைய கண்களில் அந்த சேற்றை பூசி குளத்துல போய் அதை கழுவ சொல்கிறாரு. கழுவுன உடனே கண் பார்வை அடைகிறான். பாருங்க, பிறந்ததுல இருந்தே கண் பார்வை இல்லாமல் கஷ்டப்பட்ட அந்த மனிதன் கண் பார்வை அடைந்து தெளிவான பார்வையோட உலகத்தை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இந்த உலகம் எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. அதே போல் தன்னுடைய தாயை பார்த்துருக்க மாட்டாங்க, தந்தையை பார்த்துருக்க மாட்டாங்க. திடீர்னு பார்த்து இந்த உலகத்தை எல்லாமே ஆண்டவர் அவருடைய அற்புதத்தால் அதிசயம் பண்ணினதுனால அந்த மனசு எவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கும். அது போல தான் உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுக்கு தடைப்பட்டிருக்கிற காரியங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஏங்கி ஏங்கி தவிச்சு நிறைய நாள் கண்ணீர் வடிச்சிருப்பீங்கல்ல, இன்றைக்கி அந்த காரியங்களில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். இப்படி அவர் அற்புதம் செய்யும்போது உங்கள் மனசு எவ்வளோ சந்தோஷமாகும், எவ்வளோ பூரிப்பாகும், யோசித்து பாருங்க. அது போலவே இன்னொரு நிகழ்வுகளை நான் காணிக்கிறேன். திமிர்வாத நோயினால் கஷ்டப்பட்ட ஒரு மனுஷனை தூக்கிட்டு வராங்க, விசுவாசத்தோடு தூக்கிட்டு வராங்க. எப்படியாவது ஆண்டவர் இவங்களுக்கு பார்வை என்னது நடக்க கிருபை பாராட்டுவார், இந்த திமிர்வாத நோயிலிருந்து அவரை குணப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட தூக்கிட்டு வந்து ஆண்டவர்கிட்ட கொண்டு காணிக்கிறாங்க. காணிச்சிட்டு எல்லாரும் என்ன பண்ணியிருப்பாங்க? ஆண்டவர் வந்து கையை பிடிச்சி தூக்கி நடக்க சொல்கிறாரா, இல்லைன்னா எப்படி நடக்க சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆண்டவரை எதிர்நோக்குறாங்க. ஆனால் ஆண்டவர் எப்படி என்ன செய்தாரு பாருங்க. அந்த திமிர்வாதக்காரனை ஆண்டவர் பக்கத்தில் கொண்டு படுக்க வச்சுட்டு எல்லாரும் அவங்கள சுற்றி நின்றுட்டு ஆண்டவர் அப்படியே பார்க்குறாங்க. பார்க்கும்போது ஆண்டவர் கையை பிடிச்சும் தூக்கலை, எதுவுமே சொல்லலை. என்ன சொல்கிறாரு? மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. பாருங்க, பாவத்தின் நிமித்தமாக வந்த வியாதி. ஆமீன், ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு தெரியும் இவன் பாவத்தின் நிமித்தமாகத்தான் இந்த வியாதி வந்திருக்கு அப்படிங்கிறது ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துக்கு தெரியும். அதனால தான் ஆண்டவர் என்ன சொல்றாரு? மகனே திடன்கொள். இந்த பாவம் மன்னிக்கப்பட்டாதான் அவருடைய வியாதியிலிருந்து அவர் சரியாக முடியும். அதனால தான் மகனே திடன்கொள், மகனே பயப்படாத, நீ செய்த பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. அப்போ அந்த பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு, அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு மட்டும்தான் அதிகாரம் உண்டு. இப்படி பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்னுடன் பல பேர் பல தரமாக பேச தொடங்கினாங்க. பாவங்களை மன்னிக்க இவன் ஆண்டவராலாம் பேசினாங்க. அப்போ ஒருவனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய வியாதிக்கு காரணம் சில பாவங்களாகவும் இருக்கலாம். இதுக்கு முன்னாடி உள்ள என்ன சொன்னேன்? ஆண்டவருடைய மகத்துவம் அவங்க மூலம் வெளிப்படணுங்கிறதுக்காகத்தான் கண் பார்வை இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னு சொன்னேன். இதில் என்ன சொல்கிறேன்? அவர் செய்த பாவத்தின் நிமித்தமாக உள்ள வியாதியை ஆண்டவர் சரியாக்குறதுக்கு முதல்ல அவருடைய பாவத்தை மன்னிக்க ஆண்டவர் செய்தார். அப்போ அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்ட உடனே உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. பாருங்க எவ்வளோ அழகாக சொல்கிறாரு. நீ இதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்? மகனே திடன்கொள், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. உன் பாவத்தை ஆண்டவராக நான் மன்னிச்சிட்டேன், இனி நீ நடப்ப. அதனால தான் உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. நீ சும்மா இல்லை, நீ வந்து படுத்து கிடந்தால அந்த படுக்கை எடுத்துட்டு நட அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அந்த திமிர்வாத நோயினால் கஷ்டப்பட்ட அந்த மனுஷன் அவனுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்க தொடங்குறான். பாருங்க, இந்த வாத வியாதியில எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். எழும்பி நடக்க முடியாத நிலைமையில தூக்கிட்டு வந்த அந்த மனுஷன் அந்த மனிதனை அவனுடைய பாவங்களை மன்னிச்சு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த படுக்கையை எடுத்துட்டு நடக்க கிருபை பாராட்டினார். ஆமீன், ஹல்லேலூயா. அப்போ உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வரக்கூடிய வியாதி நடக்க முடியாத வியாதியா? அதனால் கண்ணீர் வடிக்கிறீங்களா? கை வலி கால் வலியில் கஷ்டப்பட்டு கண்ணீரோடு நீங்கள் இருக்கீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திமிர்வாத நோயினால் கஷ்டப்பட்ட அந்த மனுஷனுக்கு அற்புதத்தை செய்தவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் அதிசயத்தை செய்வார். ஐயோ, என்னுடைய வாழ்க்கையில் வேலை இல்லாமல் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேனே, வேலை இருந்தால் என்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்குமே அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி போய் வேதனையோடு அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு வித போராட்டம், வேலை இல்லாத போராட்டம், வேலை இல்லாமல் இருந்ததுனால பண தேவைகள் சந்திக்கப்படலை, பணத்தில் பிரச்சனை, மனசில் கவலை, சமாதானம் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குற ஒரு மகனை ஆண்டவர் கண் முன்னே காண்பிக்கிறாரு. ஆமீன், ஹல்லேலூயா. அப்போ என்னுடைய வாழ்க்கை என்றைக்குமே இப்படி தான் இருக்குமா, நான் எதிர்பார்க்கிற வேலைகளை ஆண்டவர் எனக்கு தரவில்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் கலக்கத்தோடு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். ஆண்டவர் சீக்கிரத்தில் அற்புதம் செய்வேன்னு சொல்லி இருக்கிறாரே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை ஆண்டவர் தரமாட்டாரா அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலையோடு பார்க்கலாம். நான் என்ன பாவம் செய்தேன்? உங்கள் வாயிலிருந்து வந்த வார்த்தை, நான் என்ன பாவம் செய்தேன்? ஏன் என் வாழ்க்கையில் இப்படி இருக்குது? எனக்கு மட்டும் ஏன் என் காரியங்கள் எதுவுமே வாய்க்க மாட்டேங்கு? நான் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன்? என் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷங்கிறதே இருக்காதா? நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன்? ஏன் என் வாழ்க்கை மட்டும் கண்ணீர் நிறைஞ்சதா இருக்கு, வேதனை நிறைஞ்சதா இருக்கு, ஒரு கலக்கம் நிறைஞ்சதா இருக்கு, எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்லாத வாழ்க்கையில நான் வாழ்ந்து கண்ணீரோட இருக்கிறேனே, நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன்? எதனால என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு இருக்கு? இதுலேருந்து எனக்கு ஒரு விடிவு காலம் வராதா? நான் இன்னும் எத்தனை வருஷம் நான் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கண்ணீரோட, கவலையோட, வேதனையோட, விரக்தியோட வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மகனை ஆண்டவர் கண் முன்னே காண்பிக்கிறார். ஆமீன், ஹல்லேலூயா. இப்படி கண்ணீர் வடிக்கிற மகனை கண்ணோக்குகிறார் ஆண்டவர். ஆண்டவர் சொல்றாரு, என் அருமையான மகனே, கலங்காதே கலங்காதே, நீ புலம்புகிற புலம்பலை நான் அறிவேன்னு சொல்றாரு. நீ எத்தனை நாள் புலம்பி புலம்பி கண்ணீர் வடித்ததை நான் அறிஞ்சிட்ருக்கிறேன். இன்னைக்கு அந்த புலம்பல்லேருந்து ஒரு பெரிய விடுதலை உனக்கு தருவேன்னு சொல்கிறாரு. நீ எதிர்பார்க்கிற வேலைகளை காட்டிலும் மிக அழகான ஆசீர்வாதமான வேலையை உனக்கு நான் தருவேன்னு சொல்கிறாரு. நீங்கள் எதிர்பார்த்த வேலை ஒன்றா இருக்கும், ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு தரக்கூடிய வேலை இன்னொன்னா இருக்கும். ஆமீன், ஹல்லேலூயா.
வேலை இல்லாததுனால பிள்ளைங்களுக்கு ஒழுங்காக ஃபீஸ் கட்ட முடியலை, கவலை, கண்ணீர், தன்னுடைய குடும்ப தேவைகளை வர சந்திக்க முடியலை. என்ன ஏன் இப்படி கஷ்டப்படுறேன், நான் என்ன பாவம் செய்தேன்னு சொல்லி நீங்கள் புலம்பி அழுதீங்கல்ல, அதை ஆண்டவர் கேட்டிருக்கிறாரு. அந்த புலம்பலின் அழுகையை ஆண்டவர் கேட்டதுனால உங்களுக்கு ஆண்டவர் உங்கள் ஒர்க்கை, உங்கள் வேலையை ஆயத்தமாக ஆக்கி வச்சிருக்கிறாரு. நீங்கள் எதிர்பார்த்த வேலையை விட அழகான வேலை, ஆண்டவர் நியமித்த வேலையை ஆண்டவர் தரப்போகிறாரு. கலங்காதீங்க. இன்றைய உலகத்தில் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா காசு பணம் வசதி எல்லாம் இருக்கும்போது நம்மளை சுற்றி வந்து இருப்பாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஆனால் அந்த காசு பணம் வசதி எல்லாம் கம்மி ஆகும்போது இருக்கிற இடம் தெரியாமல் உறவு முறைகள்னாலும் சரி, சொந்த பந்தங்கள்னாலும் சரி, தெரிஞ்சவங்கனாலும் சரி, காணாமல் போயிடுவாங்க. ஆனால் ஆண்டவர் உங்களை நேசிக்கும்போது அவர் நீங்கள் புலம்புற புலம்பல ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாத நேரத்தில் நீங்கள் புலம்பி கண்ணீர் வடித்ததை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. அதன் நிமித்தமாக நீங்கள் நான் யாருக்கு பாவம் செய்தேன்னு சொல்லி புலம்புன அந்த வார்த்தையை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. அதில் இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை தந்து உங்கள் வேலையை ஆண்டவர் ஆயத்தமாக்கியிருக்கிறாரு. ஆமீன், ஹல்லேலூயா. அவர் தந்த வேலையை நீங்கள் எதிர்பார்த்த வேலையை விட அவர் தந்த வேலை நல்லதாகவே இருக்கும். உங்களுக்கு தரக்கூடிய வேலையில் நீங்கள் முழு கவனத்தை செலுத்தும் போது உங்கள் குடும்பங்களில் பண தேவைகள் சந்திக்கப்பட்டு நீங்கள் ஆசீர்வாதமாக வாழ போகிறீங்க. அது சீக்கிரமாகவே அந்த அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். கலங்காதீங்க, இனி புலம்பாதீங்க. அப்போ ஒருவருடைய குடும்பத்தை அல்ல தேவைகளை நம்ம ஆண்டவருக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவர் ஒவ்வொன்றையும் கண்ணோக்கமாக இருந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு அவர் அறிஞ்சிட்டு இருந்திருக்கிறாரு. இன்னைக்கு அவங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறாரு. அது அதி சீக்கிரமாக செய்ய போகிறாரு. ஆமீன், ஹல்லேலூயா. அதே போல் உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் எதிர்பார்த்த காரியத்தில் அற்புதத்தை இன்றைய நாளில் ஆண்டவர் செய்வார். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில் அப்பா எத்தனையோ எதிர்பார்ப்புகள் இருக்கு ஆண்டவரே. கண்ணீரோடு எதிர்பார்த்து எதிர்பார்த்து அது நடக்காத பட்சத்தில் வேதனையோடு காத்துட்டு இருக்கிற மக்கள் உண்டு ஆண்டவரே. அப்பா, அவங்க வேதனைகளை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா.
எந்த காரியத்துக்காக எதிர்பார்த்து காத்திருக்காங்களோ, இன்றைக்கு ஆண்டவர் என் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார், நாளைக்கு செய்வார் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு காத்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் எந்த தேவைகளுக்காக உங்ககிட்ட எதிர்பார்த்துருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் அறிவீங்க ஆண்டவரே. மனிதனான எனக்கு தெரியாதப்பா, அந்த தேவைகளை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. அந்த தேவைகள் என்ன என்ன என்று அப்பா ஒவ்வொரு தேவைகளையும் அறிஞ்சு அந்த தேவைகளை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அந்த தேவைகளை நீங்கள் ஆசீர்வதிக்க போவதற்காக நன்றி அப்பா. அந்த தேவைகளை நீங்கள் நிறைவேற்ற போவதற்காக நன்றி ஆண்டவரே. அந்த தேவைகளில் ஒரு அற்புதத்தை செய்ய போவதற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவர் நீங்கள் வடித்து கண்ணீர் வடித்து ஜெபிக்கிற ஜெபத்தை ஆண்டவர் கேட்டுட்ருக்கிறாரு. எந்த தேவைகளுக்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்களோ அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டுட்ருக்கிறாரு. உங்கள் கண்ணீரை ஆண்டவர் கண்டுட்ருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற மன பாரங்களை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. இன்றைய நாளில் அவருடைய கல்வாரி சிலுவையின் ரத்தம் உங்கள் மேலே இப்பொழுது பாய்கிறது. அவருடைய கல்வாரி சிலுவையின் ரத்தத்தினால நீங்கள் ரட்சிக்கப்படுறீங்க. ஆண்டவர் உங்கள் தேவைகளை சந்திக்க ஆயத்தமாக இருக்கிறாரு. உங்கள் இருதயத்துக்குள்ளே ஆண்டவர் வாசம் பண்ணுறாரு. உங்கள் கிட்ட இப்போ இருக்கிறாரு. இந்த வீடியோவை ஆண்டவர் பார்க்க கிருபை பாராட்டி இருக்கிறாரு. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருவருடைய மனசுலையும் இருக்கிற மன காயங்களை ஆண்டவர் இன்றைய நாளில் நீக்க போகிறாரு. விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் ஆண்டவர் சமூகத்தில் கேட்டுட்ருக்கு. கண்டிப்பாக ஆண்டவர் அந்த காரியத்தில் அற்புதம் செய்வார், செய்ய போகிறாரு. அப்பா, நீர் அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா நீர் அற்புதம் செய்து விட்டீர், அதிசயம் செய்து விட்டீர். ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் நான் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.